ஹாய், வீடியோ கிளிக் பண்ணி உள்ளே வந்துட்டீங்களா? ஸோ பிள்ளை குட்டிங்களாம் ஸ்கூலுக்கு அமிச்சாச்சா? எப்படி இருக்குது உங்களோட ஃபீலிங்ஸ்? ஸோ ரெண்டு மாசமாக பிள்ளைங்கள நம்ம கூட வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் அவங்களுக்காகவே செஞ்சு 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 வளர்ந்துட்டாங்க. இப்போ அடுத்தது ஸ்கூல் போயிட்டாங்க. ஸோ அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டு, அவங்களுடைய வளர்ச்சி பார்த்துட்டே இருக்கிற நீங்கள் உங்களுக்காக என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது எப்போதுமே ஏதாவது ஒன்றுனா அவர்கிட்ட தான்க்கா கேட்கணும். ஆமாம், கண்டிப்பாக நமக்கான வேலையோ நமக்கான கைத்தொழிலோ கற்றுக்காத வரைக்கும் நம்ம வந்து இப்போ வீட்டுக்கார கேட்குறோம், அடுத்தது குழந்தைய கேட்போம். குழந்தை வந்து சரலை அப்படின்னா அது ஒரு பிரச்சனையாகும், மல உளைச்சலாகும். ஸோ இப்பயே வயசு இருக்கிறப்பயே தயவு செஞ்சு ஒரு கைத்தொழிலை கற்றுட்டு உங்களுக்கான பேஸை வந்து போட்டு வச்சுக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா என்னோட அனுபவத்தில் தாங்க சொல்கிறேன். பதிமூணு வருஷமாக இருக்குது என்னோட முயற்சியானது. எந்த இடத்துலையும் தோத்ததில்ல, அதே மாதிரி எந்த இடத்துலையும் ஜெயிச்சதும் கிடையாதுங்க. இப்போ வரைக்குமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க யூடியூப் சேனலில் ஒரு ஃபைவ் இயர்ஸாக நம்ம சோப் மேக்கிங் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம், சோப்பு சேல் பண்ணிகிட்ருக்கோம், இயற்கை ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஹெர்பல் ஆயிலாம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு மேலே செஞ்சிட்ருக்கேன். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷத்துக்கு மேலே நான் அதை வந்து ப்ராடக்ட் செஞ்சு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் கொடுத்துட்ருக்கேன். அப்படி இருந்துமே என்னால் ஒரு அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் நான் நினைக்கிற அச்சீவ்மெண்ட்டுன்னு எனக்கு வந்து அடையலை. அதுக்கான முயற்சி தான் நான் இப்போ வரைக்குமே எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும், ஓகே அந்த அக்கா அந்த வேலை பார்க்குறாங்க, இந்த வேலை பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட கொடுக்கக்கூடிய ப்ரைஸு கம்மியாக கொடுக்குறோம். ஏன்னா நார்மலாக இப்போ கற்றுட்டு வந்து நாளைக்கு விற்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சோப்பு அவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்க. பட் நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னா, என்ன மாதிரி ஒரு கஸ்டமர் கிட்ட போய் இந்த சோப்பு சேர்றப்போ நான் என்ன நினச்சா காசு கொடுத்து வாங்குவேனோ அதே தான் அவங்களும் நினைக்கணும். ரீசெலருக்கு தாண்டி கஸ்டமர்கிட்ட போகிறப்போ ஒரு ரேட்டுக்கு போச்சு அப்படின்னா எல்லாருமே வாங்குறதுக்கு யோசிப்பாங்க தான். நம்ம சர்க்கிளில் இருக்கிறவங்கள பற்றி தான் யோசிக்கணும். அப்படிப்பட்ட சர்க்கிள் தான் என்னைய சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு வெல் செட்டிலாக இருக்காங்க அப்படின்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா சோப்பு கொடுத்து வாங்குறது அவங்களுக்கு பெருசாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி சோப்பு ஹெர்பல் சோப்புன்னு எதுக்கு வராங்க? அதில் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, இதை போட்டு பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்மக்கிட்ட வராங்க. அவங்கக்கிட்ட இது நூறு குடு, இரநூறு குடு, நூற்றம்பது குடு, நான் ஆஃபர் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறதெல்லாம் வந்து நமக்கு ஸ்டாண்டர்ட் பையாக போகாது. அதனால் நான் என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸை ரீசெல்லர் கொடுத்துருவேன். ரீசெல்லர் என்ன ப்ரைஸ் விற்கணுங்கிறதையும் சொல்லி கொடுத்துருவேன். இந்த லீவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யோசிக்கிறீங்க, குழந்தைங்களுக்காக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், குழந்தைங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அவங்க தான் ஸ்கூல் போயிட்டாங்க, அடுத்தது அவங்க காலேஜ் போவாங்க. ஸோ திரும்பி பார்த்தா உங்கள் பின்னாடி என்ன இருக்குது யோசிச்சு பாருங்க. நல்ல விவரம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, எல்லா மாசங்கள்ல கிளாஸை கற்றுக்கிறத விட போன அஞ்சாம் மாதம் நிறைய பேர் கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க.
ரீசெல்லர்ஸ் நிறைய பேர் உருவானாங்க. எதனாலனா லீவுக்கு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுனால அங்கே கிடைக்கக்கூடிய கான்டாக்ட்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் ரீசெல்லர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி கிளாஸும் நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க. அப்போது இந்த லீவு முடிஞ்சு இப்போ ஸ்கூல் போயிட்டாங்க, இனிமேல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் பிள்ளைங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் கிளாஸ் கற்றுக்கிறேன்க்கா, ஸ்கூல் போனதுக்கப்புறம் நான் ரீசெல் ஜாயின் பண்ணுறேன்னு சொன்னவங்களுக்காக தான் இது. ஸோ இப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. நாட்கள் ஓடிட்டுருக்கு, குழந்தைங்க ஓடிட்டுருக்காங்க, உங்களுக்கான பாதையை நீங்கள் தான் பார்க்கணும். ஸோ பதிமூணு வருஷமாக ஓடி கூட என்னால் நான் நினச்ச அச்சீவ்மெண்ட்டை இன்ன வரைக்கும் ஸ்டில் இப்போ இன்னைக்கு வரைக்குமே என்னால் அச்சீவ் பண்ண முடியல. இத்தனை நாள் ஏன் வீடியோ இல்லைன்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த லீவில் பார்த்தீங்கன்னா நிறைய ரீசெல்லருக்காக ப்ராடக்ட் செய்கிற வேலை இருந்துச்சு. அதே மாதிரி கிளாஸ் டவுட்டு, கிளாஸுக்கான சர்டிஃபிகேட் அனுப்புறது, ஃபோன் அட்டன் பண்ணுறது, புது புது ப்ராடக்ட்ஸை வந்து என்னென்ன இதோட சேர்க்கலாம் அதோட சேர்க்கலாம்னு சொல்லி ரிசர்ச் பண்ணுறது, அதே மாதிரி நம்மளை மாதிரி கஷ்டப்படக்கூடிய சகோதரிங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை என்கிட்ட நிறையா இருக்கிறனால யாராவது ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பண்ணுறேன் அக்கா நம்பர் அனுப்புங்கன்னா நான் உடனே நம்பர் அட்ரஸை அனுப்பிச்சிருவேன். அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்மக்கிட்ட அனுப்புவாங்க. அதை ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு போடுறப்ப அந்த பொருள் கண்டிப்பாக நீங்கள் காசு கொடுத்து ஒரு இடத்துல வாங்க போகிறீங்க. அதே பொருளை நம்மளோட கூட்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட சிஸ்டர்ஸ், நம்ம கூட நம்ம வீட்டில் இருந்து ஏதோ ஒன்று பண்ணி முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே நான் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி இந்த ப்ராடக்டோட ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் கண்டிப்பாக கொடுத்து இந்த வீடியோவை வந்து டேக் பண்ணி விடுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறனால தான் நம்மளால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. உங்களை மாதிரி தான் எனக்கும் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருந்தால் எப்படி நம்ம ஒரு கிளம்பி வீடியோ எடுக்க மனசு வரும்? அந்தந்த குழந்தைங்களுக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு போடுவோம், வீட்டை க்ளீன் பண்ணுவோம், துணி துவைப்போம், பாத்திரம் விளக்குவோம், அடுத்த லஞ்சுக்கு ரெடி பண்ணுவோம், அடுத்த டின்னருக்கு ரெடி பண்ணணும், அப்படியே தான் ஓடிட்டு இருந்தது தவிர இதில் என்னோடய வேலையும் பார்க்கணும். ஸோ அப்படி இவ்வளோ தூரம் வரைக்கும் இந்த மாதிரி கரெக்டாக எல்லா விஷயத்துலையும் இருந்ததுனால தான் அம்மாட்டையும் சரி, அத்தைக்கிட்டையும் சரி, வீட்டுக்கார்ட்டையும் சரி, நான் எந்த வேலையை செஞ்சாலும் கரெக்டாக செய்வேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தன்மையை நான் வந்து அவங்கள்ட்ட சம்பாதிச்சிட்டேன். ஸோ இவ்வளோ சம்பாதிச்சிட்டேன், அதாவது நேமை சொல்கிறேன், சம்பாதிச்சிட்டேன். ஆனாலும் நான் நோக்கி போகிற பாதையை நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்ன வரைக்கும் அச்சீவ் பண்ணல, முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இவ்வளோ வேலை பண்ணுற நானே முயற்சி பண்ணுறேங்கிறப்போ இப்போ வரைக்கும் யோசிச்சுட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அடுத்தவங்க வீடியோவில் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க பார்த்துட்ருக்க வேலையை விட்டுட்டு நீங்கள் உங்களுக்காக ஏதாவது பண்ண பாருங்கள். நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹெர்பல் சோப் ஒரு ஐம்பது வகையான சோப்பு செய்கிறோம். அந்த ஐம்பது வகையான சோப்புமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுடைய கஸ்டமருக்காக பிடிச்சி நீங்கள் அழகாக வாங்கி செஞ்சு ரீசேல் பண்ணலாம். அதே மாதிரி சோப் மேக்கிங் கிளாஸ் எடுக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட், நோட்ஸு, ஒரு சோப் செய்யறதுக்கான பேஸு ஜஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸ் தான் ஃபீஸ் வாங்குகிறோம். அந்த தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸுக்கு சோப் நீங்கள் சேல் பண்ணி ஒருத்தவங்கள்ட்ட பத்து ரூபா சம்பாதிக்கிற வரைக்கும் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு கம்பெனியை வச்சு கொடுத்து அந்த கம்பெனி வந்து எப்படி இருக்கணும், ஸோ அதுக்கு லைசன்ஸ் மொத கொண்டு நம்மளே ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ உங்களுக்குமே எம்எஸ்எம்இ வாங்கணும், லைசன்ஸ் வாங்கணும், ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். என்னென்ன ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறதையே நாங்கள் சொல்கிறோம். ஸோ உங்களோட இ சேவை வரைக்கும் வாங்குறது உதயம் சர்டிஃபிகேட் வரைக்கும் நீங்கள் இ சேவை மையத்தில் வாங்கிக்கலாம். இது எடுக்கிறதுக்கு ஜிஎம்பி வாங்கணும், ட்ரேட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ என்னென்ன வேணும் அப்படிங்கிறது சொல்லுவோம். இதெல்லாம் இல்லை சில ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படின்னா என்னோடது கூட கொடுத்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவேன். பட் நம்ம சம்பாதிக்கிறதுல ஒரு இருபது பர்சன்டேஜை ஒதுக்குனா கூட நம்ம கண்டிப்பாக ஒரு லைசன்ஸை அப்ரூவலை நம்ம பண்ணி வாங்கிடலாம். ஸோ இவ்வளோ ஆர்டர்ஸுமே வருது, அதெல்லாமே நம்ம லீவில் பேக் பண்ணுறோம், அனுப்புகிறோம். ஸோ பெரிய தம்பி வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தான். ஸோ இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட ஒரே ஒன்று தான் சொல்லுவேன், அஞ்சு மாதம் கடந்துட்டோம், இன்னும் நம்ம கையில் முழுசாக இன்னைக்கோட நீங்கள் சேர்த்தா கூட ஏழு மாதம் கையில் இருக்குது. ஏதாவது ஒன்று பண்ணணும். இந்த மாதம் எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நினச்ச விஷயங்கள் எல்லாமே எனக்கு கிடச்சிச்சா கிடைக்கலையாங்கிறதே தெரில. எதுலேயோ போய் சிக்கிக்கிட்ட மாதிரி இருக்குது. ஒரு பெரிய பிஸ்னஸ் இப்போ இந்த கொஞ்சம் பெருசாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணதுனால கொஞ்சம் லாக் ஆன மாதிரி தெரியுது. பட் உங்கள் சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து அதை வந்து சரி பண்ண முடியுது. அந்த விஷயத்தை வந்து நான் ரியலைஸ் பண்ணுறேன். அதே மாதிரி தான் முதல்ல வந்து அடுத்தவங்கள்ட்ட வாங்கி பண்ணலாமா, முதல்ல ஹஸ்பண்ட்டை வாங்கிக்கலாமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் உங்ககிட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். முதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை பண்ணி எந்த இடத்துலையும் தோற்றுருக்கக்கூடாது. உங்களை நம்பி ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா ஒரு பார்ட் ஆஃப் குட்டி அமௌண்ட் வாங்கிக்கோங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட வாங்குறப்போ ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் தான் வாங்கினேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவர்கிட்ட ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் வாங்கி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வரைக்குமே ஒரு தீபாவளி ஆடி மாதம்லாம் வந்தால் நான் காட்டன் நைட்டிஸ் எடுப்பேன். அவர்கிட்ட ஒரு தேர்ட்டி ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்குவேன். ஃபஸ்ட்டு நைட்டி சேல்ஸ் பண்ண அடுத்த செகண்டே அவர்கிட்ட வாங்கின காசை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நைட்டி மிச்சம் என்ன நைட்டி இருக்கோ அதுதான் என் லாபம்னு வச்சுக்குவேன். எவ்வளோ நாளுமே அவர் கடன்பட்டாவது எனக்கு கொடுப்பாருங்கிற நம்பிக்கையை வந்து நான் அவர்கிட்ட சம்பாதிச்சிருக்கேன். ஸோ ஒருத்தவங்களோட காசை வாங்குறப்போ அந்த காசுக்கு நீங்கள் ரொம்ப பொறுப்பாக நடந்து அந்த காசை நீங்கள் ரிட்டர்ன் கொடுக்கறதுனா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. அப்படி முடியலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேஃப்டி பண்ணி சேர்த்து வச்ச காசை பிஸ்னஸில் போடுங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ப்ளஸ் ஆர் மைனஸ் எது வந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவமும் இருக்கும். சரிங்களா? ஸோ எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாத்தையும் பெருசாக பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்கில் ஆரம்பிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க. உங்களால் மாதம் ஒரு நூற்றம்பது சோப்பு விற்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைசன்ஸ் வச்சுக்கணும். ஒரு பத்து சோப்பு வச்சாலே வந்து வைக்கணும் தான். பட் ஒரு நூற்றம்பது சோப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறாயிரம் ஒன்பதாயிரத்துக்கிட்ட வருது. ஒரு மாதம் சோப்போட லாபத்தை நீங்கள் எடுத்து வச்சா கூட கண்டிப்பாக உங்களால் ஒரு வந்து ஒரு நல்ல ஒரு லைசன்ஸ் வாங்கி நீங்கள் பண்ணுறப்போ உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், உங்களுடைய கஸ்டமர்கிட்ட சொல்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாக்ஸஸ் வந்து இம்பார்ட்டன்ட் தான். பட் நான் ஏன் பாக்ஸஸ் போடலை அப்படின்னா, நான் ரீசெல்லர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கேன். அவங்களுக்கு வந்து என்னோடய பேர் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க மேலே இருக்க கான்ஃபிடென்ட் போய் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி தானே விற்கிறோம். அது நான் ஸ்டிக்கர் இல்லாமல் கொடுக்குறப்ப நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சேல் பண்ணுறவங்க நல்லா சேல் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பில் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, ஒழுங்காக கிளாஸை கற்றுக்கோங்க. நானே ஓப்பனாக சொல்லியிருக்கேன். எத்தனை பேத்துக்கு நான் கிளாஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். ரீசெல்லர்ஸை யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. காசு வந்தால் ஓகே, சேல்ஸ் ஆனால் ஓகேன்னு நினைப்பாங்க. பட் நான் அப்படி நினைக்கவே மாட்டேன். உடனே கிளாஸ் சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அப்படி தான் நம்மளோட பிஸ்னஸ் போகிறதுனால தான் ஸ்டில் now இன்றைக்கி காலையில் இப்போ மணி நான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கோம். மணி வந்து கரெக்டாக பன்னிரெண்டு முப்பத்தி அஞ்சு. இப்போ வரைக்குமே நம்ம நம்ம பில் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ ஆர்டர் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ரீசெல்லர்ஸோட ஆர்டர் வந்துட்டுருக்கு. ஓன் யூஸ்க்கு கேட்குறவங்களே நிறையா பேர் இம்ப்ரூவ் ஆகிருக்கீங்க. ஸோ ஒரு பீஸ்னாலுமே நம்ம கொடுப்போம், தாராளமாக வாங்கிக்கலாம். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அடுத்தது கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல ஆமாம் இல்லை உண்மைதான் அப்படின்னு தோணுச்சுன்னா மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி ரீசெல்லாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை கிளாஸ் அட்டன் பண்ணி உங்களுடைய வியாபாரத்தை சொந்தமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த கிளாஸ் மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட ஷாம்பு கிளாஸு, ஹெர்பல் கிளாஸு எல்லாமே இருக்குது. உங்களாலேயுமே வன் பண்ண முடியுங்க. நம்மளால முடியுது அப்படிங்கிறப்போ பொதுவாக நானும் மனுஷி தானே. ஸோ என்னால் முடியுதுன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். என்னால் முடியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை நோக்கி தான் நானும் ஓடிட்டுருக்கேன். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் செய்கிறேன்னா துணைக்கு ஆளை கூப்பிடுவேன். அதே மாதிரி தான் உங்கள் எல்லாரையும் ஜாயின் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன்.